புதுச்சேரி மாநிலத்தில் நடைபெற்ற முக்கிய நிகழ்வுகளில் டைமண்ட் டிவியின் சிறப்பு தொகுப்பு. காரைக்கால் மாவட்டத்தில் இருந்து மத்திய தொழில்துறை பாதுகாப்பு படையினரின் கன்னியாகுமரி வரையிலான மிதிவண்டி பேரணி தொடங்கியது. மத்திய தொழில்துறை பாதுகாப்பு படையின் ஐம்பத்து ஆறாவது உதய தினத்தை முன்னிட்டு பதினான்கு பெண் வீரர்கள் உள்பட நூற்றி இருபத்தைந்து படை வீரர்கள் மேற்கு மற்றும் கிழக்கு கடற்கரை சாலை மார்க்கமாக மேற்கு வங்க மாநிலம் கொல்கத்தாவில் இருந்து கன்னியாகுமரிக்கு ஒன்பது மாநிலங்கள் வழியாக ஆறாயிரத்தி ஐநூற்றி ஐம்பத்தி மூன்று கிலோமீட்டர் தூரம் சைக்கிளில் பயணம் மேற்கொண்டு வருகின்றனர். கட்டாக், ஒடிசா, விசாகப்பட்டினம், விஜயவாடா, நெல்லூர், சென்னை வழியாக புதுச்சேரிக்கு வந்து காரைக்கால் மாவட்டத்திற்கு வந்தடைந்தனர். வந்தடைந்த சிஐஎஸ்எஃப் படை வீரர்களுக்கு காரைக்கால் மாவட்ட நிர்வாகம் மற்றும் சிஐஎஸ்எஃப் சார்பில் அறிஞர் அண்ணா கலை மற்றும் அறிவியல் கல்லூரியில் சிறப்பான வரவேற்பு அளிக்கப்பட்டது. பல்வேறு கலை நிகழ்ச்சிகளும் நடைபெற்றது. பின்னர் கல்லூரியின் சிஐஎஸ்எஃப் படை வீரர்கள் தங்கி ஓய்வு எடுத்துக் கொண்டனர். இதனைத் தொடர்ந்து மத்திய தொழில்துறை பாதுகாப்பு படையினரின் கன்னியாகுமரி வரையிலான பயணத்தை சிஐஎஸ்எஃப்ஐ டிஐஜி திரு சிவக்குமார் அவர்கள், காரைக்கால் முதுநிலை காவல் கண்காணிப்பாளர் லட்சுமி சௌஜன்யா கொடியசைத்து மிதிவண்டி பேரணியை தொடங்கி வைத்தனர். பேரணியில் கலந்து கொண்டவர்களை மலர் தூவி வாழ்த்து கூறி வழி அனுப்பி வைத்தனர். இதில் காரைக்கால் மாவட்ட தடகள சங்கத்தின் சிறுவர் சிறுமியர்கள் பலர் சிஐஎஸ்எஃப்ஐ வீரர்களுடன் மிதிவண்டி பேரணியில் கலந்து கொண்டனர். காரைக்கால் மாவட்டத்திலிருந்து சிஐஎஸ்எஃப் வீரர்களின் இந்திய கடலோர சுற்றுச்சூழல் மற்றும் மத்திய தொழில் பாதுகாப்பு படையின் ஐம்பத்தி ஆறாவது உதய தினத்தை முன்னிட்டு கலை நிகழ்ச்சிகள் நடைபெற்றது. நிகழ்ச்சியின் முன்னதாக பேசிய சிஐஎஸ்எஃப் டிஐஜி திரு சிவக்குமார் அவர்கள், கடந்த ஏழாம் தேதி மத்திய உள்துறை அமைச்சரால் தொடங்கி வைக்கப்பட்ட இந்த பேரணி வெற்றிகரமாக காரைக்கால் மாவட்டத்திற்கு வந்தடைந்துள்ளது. இந்த பேரணியில் இலக்காக கன்னியாகுமரி எல்லை வரை செல்வதாகவும், மத்திய தொழில் பாதுகாப்பு படையினர் புத்துணர்ச்சியுடனும் தைரியமாகவும் இந்த பேரணியில் கலந்து கொண்டு பயணிக்கின்றனர். இருபது நாட்களாக பயணிக்கும் இந்த படையினர் ஆபத்தான சாலைகளில் பயணம் செய்து கொண்டு சவால்களை எதிர்கொண்டும் வருகின்றனர். இந்த பேரணியின் நோக்கமாக தேசிய அளவிலான பாதுகாப்பையும் கடலோர பகுதிகளின் பாதுகாப்பையும் உறுதி செய்வதாகும். இந்த மாபெரும் சைக்கிள் மராத்தான் ஆனது லிம்கா புக் ஆஃப் ரெக்கார்ட்ஸில் பதிவு செய்துள்ளது என தெரிவித்தார். இதனை அடுத்து சிஐஎஸ்எஃப் படையினரின் ஆடல் பாடல் நிகழ்ச்சிகள் மற்றும் அறிஞர் அண்ணா கலை மற்றும் அறிவியல் கல்லூரியின் மாணவர்களின் நடன நிகழ்ச்சிகளும் நடைபெற்றன. இதனை ஆர்வமுடனும் உற்சாகத்துடனும் மற்றும் நடனமாடியும் மிதிவண்டி பேரணியில் பயணம் மேற்கொண்ட மத்திய தொழில் பாதுகாப்பு படையினர் மகிழ்ந்தனர். இந்த விழாவில் அதானி துறைமுக தலைமை மரைன் ஆபரேட்டர் தரம் பிரகாஷ், காவல் கண்காணிப்பாளர் திரு சுப்பிரமணியன், மத்திய தொழில் பாதுகாப்பு படையின் உயர் அதிகாரிகள் மற்றும் வீரர்கள், மாணவர்கள் பலரும் கலந்து கொண்டனர்.